சென்னை சூளைமேட்டில் மழைநீர் வடிகால்வாயில் விழுந்து தீபா என்ற பெண் உயிரிழந்த சம்பவம் கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியதாக இபிஎஸ் தெரிவித்திருக்கிறார். சூளைமேடு மழைநீர் வடிகால்வாயில் விழுந்து தீபா என்ற பெண் உயிரிழந்த சம்பவம் கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியதாக இபிஎஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சென்னை சூளைமேட்டில் மழைநீர் வடுகா வடிகால்வாயில் விழுந்து பெண் உயிரிழந்ததற்கு என்ன பதில் என்றும் இபிஎஸ் கேள்வியினை எழுப்பியிருக்கிறார். சூளைமேடு மழைநீர் வடிகால்வாயில் விழுந்து தீபா என்ற பெண் உயிரிழந்த சம்பவம் கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியதாக இபிஎஸ் கேள்வியினை எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களையும் தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னை சூளைமேடு அருகே இருக்கக்கூடிய வீரபாண்டிய நகர் பகுதியில் முறையாக மூடப்படாமல் இருந்த மழைநீர் வடிகால் பள்ளத்தில் விழுந்து பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் தமிழகத்தையே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு மாநகராட்சி அதிகாரிகளுடைய அலட்சியமே முழுக்க முழுக்க காரணம் என்ற ஒரு குற்றச்சாட்டை உயிரிழந்த பெண்ணுடைய உறவினர்களும் அருகில் இருக்கக்கூடிய வசிப்ப பொதுமக்களும் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இது தொடர்பாக மழைநீர் வடிகால் எனும் பெயரில் தோண்டப்படக்கூடிய பள்ளங்கள் மூடப்படாமல் இருப்பதும், அவ்வாறு பணிகள் நடைபெற்று வரக்கூடிய இடங்களில் எச்சரிக்கை பலகைகள் கூட வைப்பதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் பொதுமக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் இந்த பெண் உயிரிழப்பு சம்பவத்திற்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்து அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டிருக்கிறார். மூடப்படாமல் இருந்த மழைநீர் பனி பள்ளத்தை பல ஆண்டுகளாக மூடுவதற்கு அப்பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்தும் அக்கறையற்று நடவடிக்கை எடுக்காமல் இருந்த காரணத்தினால் இந்த உயிர் பலி நடந்திருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி முன்வைத்திருக்கிறார். உயிரிழந்த பெண்ணுடைய உடற்கூராய்வு அறிக்கையில் சுமார் அரை மணி நேரம் அவர் உயிருக்கு போராடி இருப்பதாக வரக்கூடிய தகவல்கள் பதபதைக்க வைப்பதாகவும், மழைநீர் வடிகால் பணிகள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் முடிவடைந்து விட்டன என நான்கரை ஆண்டுகளாக சதவீத கணக்கு போட்ட பொம்மை முதலமைச்சர் அரசின் அமைச்சர்களும் சென்னை மேயரும் இந்த உயிரிழப்புக்கு சொல்ல போகக்கூடிய பதில் என்ன என்ற ஒரு காட்டமான கேள்வியையும் எடப்பாடி பழனிசாமி எழுப்பியிருக்கிறார். ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய இது போன்ற மரணங்களை ஒருபோதும் ஏற்க முடியாது எனவும், இதெல்லாம் எந்த பேக்கேஜில் வரும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்வாரா என்ற ஒரு கேள்வியையும் எடப்பாடி பழனிசாமி எழுப்பியிருக்கிறார். மழைநீர் வடிகால் பணிகள் முடிந்த பாடில்லை, மழை நீரும் வடிந்த பாடில்லை, அப்பாவி உயிர்கள் பறிபோவதை தடுக்க வக்கில்லை, இப்படிப்பட்ட ஒரு அவல ஆட்சி இருந்தும் என்ன பயன் என கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தீபா உயிரிழப்புக்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசுதான் முழு பொறுப்பேற்க வேண்டும் எனவும் அவரது குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் தன்னுடைய சமூக வலைதள பதிவின் மூலமாக திமுக அரசுக்கு வலியுறுத்தியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.